அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 15/12/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. சூரிய உதயம் 6:21. சூரிய லக்னம் விருச்சிகம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பத்திற்கான முக்கிய முடிவுகள் உங்களால் எடுக்க இயலும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும். நீங்கள் எதையோ இழந்தது போன்று உணர்வீங்க. கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு உங்களை வெற்றியை பெற்றுத்தரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை பணியிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களின் நேர்மறையான அணுகுமுறை காரணமாக உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த போக்கின் காரணமாக உறவின் பிணைப்பு வலுப்படும். மனம் திறந்து பேசுவதன் மூலம் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவெளி குறையும். இன்று நிதி நிலைமை சாதகமாக இருக்கு. ஊக்கத்தொகை வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் இன்று உயரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. திடமான மனது மற்றும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நெகிழ்வான அணுகுமுறை காரணமாக நீங்கள் சாதகமான ஒரு பலன்களை பெறலாம். சரியான திட்டமிடல் பயனுள்ளதாகவும் பல ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பணிகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியான அணுகுமுறை தேவை. எரிச்சல் அடைவது, உணர்ச்சி வசப்படுவது போன்றவற்றை தவிர்க்க வேண்டியது நல்லது. அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் காணப்படுகிறது. அவ்வாறு இழப்புகள் ஏற்படாமல் இருக்க அதனை சமாளிப்பது ரொம்பவே கடினமாக இருக்கும். சளி மற்றும் இருமல் போன்ற உபாதைகளுக்கான வாய்ப்பு உள்ளது. குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க வேணும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் காரணமாக இன்று அமைதியின்மை காணப்படும். இது உங்களுக்கு முடிவெடுக்கும் திறனை பாதிக்கப்படும். உங்களுடைய பணிகளை ஆற்றும் போது கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. இல்லாவிட்டால் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது சிக்கலுக்கு வழிவகுக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் தவறான ஒரு புரிந்துணர்வு காணப்படும். இதனால் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இத்தகைய சூழ்நிலைகளை தவிர்ப்பது நல்லது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. திட்டமிடல்மை காரணமாக நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியமாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களால் சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை பராமரிக்க இயலாது. தோல் அல்லது கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் நீங்கள் எதையோ இழந்தது போன்று உணர்வீங்க. சக பணியாளர்களிடமிருந்து சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சியில் தடைகளை நீங்கள் சந்திப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற தவறான புரிந்துணர்வு காணப்படும். இதனை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாள், அதிர்ஷ்டமும் குறைந்து காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே உங்களுடைய செலவுகளை முறையாக திட்டமிட செய்ய வேண்டியது நல்லது. அதிக வெப்பம் காரணமாக தோள்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, சாதகமான நாள். புதிய தொடர்புகள் இன்று உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பணியிட சூழல் உங்களுக்கு உகந்ததாக இருக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படும். அசௌகரியங்கள் காணக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சமயோகித புத்தியின் காரணமாக உங்க துணையிடத்துல நல்ல ஒரு உறவை நீங்க மகிழ்ச்சியுடன் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்லும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் போன்ற வகையில உங்களுக்கு கடின உழைப்பிற்கான பலன்களை நீங்க பெறுவீங்க. பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. திடமான ஆரோக்கியம் காணக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, உங்க துணையிடத்தில் அமைதியின்மை அணுகுமுறை தேவை. எரிச்சல் அடைவது, உணர்ச்சி வசப்படுவது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்படக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் அதனை சமாளிப்பதை நீங்கள் கடினமாகவும் உணர்வீங்க. சளி மற்றும் இருமல் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. உங்களின் நெகிழ்வான அணுகுமுறை காரணமாக நீங்கள் சாதகமான பலனை பெறலாம். சரியான தொடர்பாடல் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பல ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. தவறுகள் ஏற்படாமல் தடுப்பதற்கு உங்கள் பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியான அணுகுமுறை தேவை. எரிச்சல் அடைவதை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் பொறுமை சோதிக்குள்ளும் நாளாக இருக்கு. இன்று சகஜமாக இருக்க வேண்டும். இதன் மூலம் இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக ஆக்கலாம். பணியிடத்தில் பணிகள் இறுக்கமாக காணப்படும். உங்களிடம் நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தாலுமே சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களால் செலவுகளை கட்டுப்படுத்த இயலாதலே ஏற்படும். எனவே செலவுகளை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. கடன் வாங்குவதற்கான சாத்தியம் உள்ளது. ஒவ்வாமை காரணமாக கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமாக இருக்கு. உங்களிடம் பதட்டம் காணப்படும். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு சிறந்த பலனளிக்கும். பணிகள் அதிகமாகவும் நேரம் குறைவாகவும் காணப்படும். இதனால் உங்களுக்கு பதட்டம் உண்டாகலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படும். உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற சண்டைகள் ஏற்படும். கருத்து வேறுபாடு ஏற்படாமல் தடுக்க அவருடன் அனுசரித்து செல்வது நல்லது. அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற உங்கள் லட்சியம் காணக்கூடியதாக இருக்கு. பணம் வந்தாலுமே தேவையற்ற செலவுகள் காரணமாக பணத்தை பராமரிக்க இயலாது. பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. பிரார்த்தனை மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்வது சிறந்தது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கும். விஷயங்களை வேறு விதமாக அணுகுவது நல்லது. பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பணி சூழல் சவாலானதாக இருக்கு. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் அதனை தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறை கையாளுவீங்க. அவருடன் நீங்கள் அன்பு பாராட்டி மகிழ்விக்கக்கூடியதாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். நிதி வளர்ச்சி சிறப்பாக காணக்கூடிய நாள். கடின முயற்சி மூலம் உங்களுடைய பலன்கள் அதுவும் சாதகமாக தான் முடியக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்புடன் காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நல்ல பலன்கள் காண தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை தேவை. எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. பணி சுமை அதிகமாக காணப்படும். பணிகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்கள் துணையிடத்தில் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்க அவரை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சி இன்று அவ்வளவு எளிதாக கைக்கு எட்டிவிட முடியாது. உங்களுடைய நிதி நிலைமை உங்களுக்கு திருப்தி அளிக்காது. தொண்டை எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதால் பொறுமையும் மன உறுதியும் அவசியம். சிக்கலான சூழ்நிலைகளை சமாளிக்க நேர்மறையான எண்ணங்கள் அவசியம். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடம் நல்லுறவு பராமரிக்க முடியாது. மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் சிறிது குழப்பம் ஏற்படும். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இதனால் நல்ல ஒரு மனநிலையும் புரிந்துணர்வும் காணப்படும். நிதி நிலைமை சாதகமாக இருக்காது. இன்று அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படலாம். மனக்குழப்பம் காரணமாக ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம். கால்வலி மற்றும் கணுக்கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று சிக்கல் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. வளர்ச்சி குறைந்து காணப்படும். இதனால் இன்று ஏமாற்றங்கள் நிறைந்து காணப்படும். சக பணியாளர்கள் அகந்தை போக்கை காண்பிப்பாங்க. நிதி வளர்ச்சி குறித்து அவர்கள் சிறிது பொறாமைப்படுவார்கள். உங்கள் துணையிடத்தில் சகஜமான உறவு காணப்படாது. நல்லுறவை பராமரிக்க சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். சேமிப்பு குறைந்து காணப்படும். இன்று நிதி குறித்து எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். உயர் அழுத்தம் மற்றும் பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.